Praise the Lord. எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்படியே வேறொரு இடத்திலும் நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராயிருக்கிறீர் என்று சொல்லியிருக்கிறார். ஆமென். இந்த மெல்கிசேதேக்கு குறித்து முதலாவது நமக்கு ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அந்த அதிகாரத்தை முழுமையாக வாசித்து பார்க்கும்பொழுது அங்கேதான் முதல் முறையாக மெல்கிசேதேக் என்பவர் வருகிறார். இந்த மெல்கிசேதேக்கு எப்படிப்பட்டவர் என்றால், அவர் சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாய் இருந்தார். இந்த மெல்கிசேதேக் என்பவர் ராஜாவும் அதே போல ஆசாரியராயும் இருந்தார். வேதத்திலே கூட நாம் வாசிக்கும் பொழுது லேவி கோத்திரத்தார் தான் ஆசாரியர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ராஜாவாக இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு கொடுத்திருக்கிற பிரதானமான வேலை என்னவென்று பார்த்தோம்னா, ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்வது. அதாவது ஆசாரியர்களாய் அவர்களுடைய கோத்திரம் மாத்திரம்தான் இருக்கும். ஆனால் இங்கே இந்த மெல்கிசேதேக்கு குறித்து நாம் பார்க்கும் பொழுது இந்த மெல்கிசேதேக்கு ராஜாவாகவும் இருக்கிறார், அதே போல ஆசாரியராகவும் இருக்கிறார். இவர் யாருக்கு நிழலாய் சொல்லப்பட்டிருக்கிறார் என்று பார்த்தோம்னா, உன்னதமான தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நிழலாக சொல்லப்பட்டிருக்கிறார். ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ராஜாவாகவும் அதே போல ஆசாரியராகவும் இருக்கிறார். இந்த ராஜா மற்றும் ஆசாரியர்கள் யார் என்று பார்த்தோம்னா, ராஜா என்பவர் ஜனங்களை வழி நடத்தி அவர்களை ஆட்கொண்டு அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறதும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதும் இந்த ராஜாவினுடைய வேலையாக இருக்கிறது. அதே போல ஆசாரியருடைய வேலை என்னவென்று பார்த்தோம்னா, ஜனங்களுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசுவது. ஆமென். அதாவது பாவம் பண்ண ஜனங்களுக்காக பலியை இட்டு அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கும்படி தேவனிடத்தில் பரிந்து பேசுவது. ஆமென். அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு ராஜாவாகவும் ஆசாரியராகவும் இருக்கிறார். நம்மை பாதுகாத்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து சத்ருவானவன் நம்மை நெருங்காதபடிக்கு நம்மை எல்லா தீங்கிலிருந்தும் விலக்கி காக்கிறார். அதே போல ஆசாரியராக இருக்கிறார். அதாவது நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு நம்மை தேவனிடத்தில் ஒப்புரவாக்குவதற்காக அவரே நமக்கென்று பலியானார். நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு பலியானார். ஆமென். அதனாலே நாம் தேவனிடத்தில் சேரக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். அதே போல நம்முடைய பாவங்களுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசுகிறவராயும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆமென். இங்கே பார்க்கும்பொழுது ஒரு மனுஷங்களுக்கு என்ன தேவையோ எல்லாவற்றையும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். ஆமென். இந்த உலகத்திற்குரிய காரியங்களாகட்டும், ஆவிக்குரிய காரியங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் ஒருவரே நமக்கு தேவையாக இருக்கிறார். ஆனால் நாமோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெறும் பாவம் மன்னிப்பதற்காக மாத்திரம்தான், இல்லைன்னா நாம் பரலோகத்திற்கு போவதற்கு மாத்திரம்தான், நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னித்து நம்மை ஆசிர்வதிக்கிறது மாத்திரம்தான் ஆண்டவருடைய எண்ணம் என்று நினைத்து கொள்கிறோம். ஆமேன். ஆனால் அப்படி கிடையாது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கென்று ஆசாரியராயும் இருக்கிறார், அதே போல் நம்முடைய ராஜாவாகவும் இருக்கிறார். அதாவது அவருடைய ஜனங்கள் அவருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அதே போல் ராஜாவும் அந்த ஜனத்திற்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாவற்றையும் சந்தித்து அந்த ஜனங்களை நடத்தி சத்ருவானவன் அவர்களை தொடாதபடிக்கு அந்த ராஜா பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆமேன். இப்படி தான் ஆண்டவர் நம்மையும் பாதுகாத்து நமக்கு தேவையானதை சந்தித்து நம்மை ஆட்கொண்டு நம்மை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அதே போல் நாம் பாவத்தில் இடறி விழுந்துட்ட பிறகும் ஆண்டவரிடத்தில் சேர வேண்டும் என்று அவரிடத்தில் வரும்பொழுது நமக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசி நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறார். ஆமேன். அதே போல் நாம் பாவத்தில் விழும்பொழுதும் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஆமேன். அதனால் நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு என்ன தேவையோ அதையும் நம்முடைய ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சந்திக்கிறார். அதே போல் ஆவிக்குரிய விதத்தில் நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதையும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசாரியராக இருந்து சந்திக்கிறார். ஆமீன். அதனால் எதை குறித்தும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. நம்முடைய எல்லா தேவைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வு தான், அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆமீன். அதனால் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நாம் நம்புவோம். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமேன்.